உலக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் நமது வாகனங்களில் சாலையில் செல்லும் பொழுது நமது பின்னால் ஒரு ஆம்புலன்ஸ், தமிழில் கூற வேண்டும் என்றால் உயிர் காக்கும் ஊர்தி, உயிர் காக்கும் ஊர்தி வருகிறது என்றால் நாம் அனைவரும் நமது வாகனத்தை ஓரம் நிறுத்திவிட்டு அந்த உயிர் காக்கும் வாகனத்திற்கு, குறிப்பாக ஒரு உயிர் வாகனத்தில் துடித்து கொண்டு உள்ளது என்றால் அந்த ஒரு உயிரை காக்க நாம் நமது வாகனத்தை ஓரம் நிறுத்திவிட்டு அந்த ஆம்புலன்ஸ் உயிர் காக்கும் ஊர்தியான அந்த ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கு வழிவிடுகிறோம். ஆனால் அதே சமயம் ஒரு உயிரை காப்பாற்ற நாம் கொடுக்கும் முக்கியத்துவத்தை, ஒரு பேருந்து வருகிறது என்றால் பேருந்தில் 60 பயணிகள் வரை இருப்பார்கள். அத்தகைய 60 பயணிகள் வரும் பேருந்திற்கு நாம் எல்இடி விளக்கு என்று ஒரு விளக்கை நாம் நமது வாகனங்களில், இரு சக்கர வாகனங்களிலோ அல்லது 4 சக்கர வாகனங்களிலோ பொருத்தி கொண்டு, ஒரு சிலர் 4 எல்இடி, 5 எல்இடி, 6 எல்இடி அது போன்று பொருத்துகிறார்கள். அது போன்று பொருத்தும் வாகனங்களில் எல்இடி விளக்கை பொருத்தும் பட்சத்தில் எதிர்வரும் வாகனங்களின் டிரைவரின் பார்வையை அந்த எல்இடி விளக்கு சரி செய்யவில்லை. அவருடைய கண்ணை மிகவும் கூசுகிறது. அதுபோன்று கூசும் பட்சத்தில் அந்த டிரைவர் ஒரு விபத்து ஏற்படுத்தினால் ஒரு உயிரை காப்பாற்ற நாம் வழிவிடும் மனிதர்கள் 60 உயிர் போக காரணமாகிறோம். உயிரிழப்புக்கும் காரணமாகிறோம், உடல் ஊனமுற்றோருக்கும் காரணமாகிறோம். மக்களாகிய நாம் இதுபோல் எல்இடி விளக்கை வாகனங்களில் பொருத்தக்கூடாது என்பதே என்னுடைய கருத்து. நமது உலக மக்கள் அனைவரும் எல்இடி விளக்கை புறக்கணிப்போம். கம்பெனிக்காரர்கள் தயார் செய்கிறார்கள் என்றால் நாம் வாங்கினால்தான் அவர்கள் தயார் செய்ய முடியுமே தவிர நாம் வாங்காவிட்டால் அவர்கள் அந்த பொருளை ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகையால் நாம் பழையபடி மஞ்சள் விளக்கையை வாகனங்களில் பொருத்துவோம். குறிப்பாக எல்இடி விளக்கை பொருத்த வேண்டாம் என்று நான் கூறுகிறேன். நமது நாட்டு மக்களுக்காக. உயிர் என்பது விலை மதிக்க முடியாத ஒன்று. நாம் வாழ்வில் பிறப்பது ஒரு முறைதான். நாம் நம்மால் முடிந்ததை நமது நாட்டு மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.